வணக்கம் குழந்தைகளே, நாம் ஏற்கனவே Tamil உயிரெழுத்துக்களை பற்றி கற்றுக்கொண்டோம் அல்லவா? இன்று நாம் Tamil மெய் எழுத்துக்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். Tamil மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. மெய்யெழுத்துக்கள் தனியாக இருந்தால் ஒலி செய்யாது. அவை உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்தால்தான் முழுமையான எழுத்தாக மாறும். இப்போது தமிழின் அழகான மெய்யெழுத்துக்கள் அவற்றின் காணொளி உதாரணங்களுடன் கற்றுக்கொள்ளலாம். இக்
இக்
இக் கொக்கு,
இக்கு கொக்கு,
இக் சக்கரம்,
இக் சக்கரம்,
இக் தக்காளி,
இக்கு தக்காளி, இக்கு கொக்கு, இக்கு சக்கரம், இக்கு தக்காளி.
இங்
இங்
இங் குரங்கு,
இங் குரங்கு,
இங் சிங்கம்,
இங் சிங்கம்,
இங் திமிங்கலம்,
இங் திமிங்கலம், இங் குரங்கு, இங் சிங்கம், இங் திமிங்கலம்.
இச்
இச்
இச் விச்சை,
இச் இச்சை,
இச் தச்சர்,
இச் தச்சர்,
இச் எலுமிச்சை,
இச் எலுமிச்சை, இச் விச்சை, இச் தச்சர், இச் எலுமிச்சை.
இஞ்ச்
இன்ச்
இஞ்ச் பஞ்சு,
இன்ச்சு பஞ்சு,
இஞ்ச் மஞ்சள்,
இன்ச் மஞ்சள்,
இஞ்ச் இஞ்சி,
இன்ச் இஞ்சி, இன்ச் பஞ்சு, இன்ச் மஞ்சள், இன்ச் இஞ்சி.
It
it
it laddu,
it laddu,
it சட்டை,
இட் சட்டை,
இட் பட்டம்,
இட் பட்டம், it laddu, it சட்டை, இட் பட்டம்.
இன்
இன்
இன் கண்,
இன் கண்,
இன் மிதிவண்டி,
இன் மிதிவண்டி,
இன் நண்டு.
இன் நண்டு. இன் கண், இன் மிதிவண்டி, இன் நண்டு.
இத்.
இத்.
இத் வாத்து.
இத் வாத்து.
இத் நத்தை.
இத் நத்தை.
இத் சிறுத்தை புலி.
இத் சிறுத்தை புலி. இத் வாத்து. இத் நத்தை. இத் சிறுத்தை புலி.
இந்த்.
இந்து.
இந்த் பந்து.
இந்து பந்து.
இந்த் ஆந்தை.
இந்த் ஆனை.
இந்த் பருந்து.
இந்த் பருந்து. இந்து பந்து. இந்த் ஆனை. இந்த் பருந்து.
இப்.
இப்பு.
இப் கப்பல்.
இப் கப்பல்.
இப் பப்பாளி.
இப் பப்பாளி.
இப் தொப்பி.
இப் தொப்பி. இப்பு கப்பல். இப்பு பப்பாளி. இப்பு தொப்பி.
இம்.
இம்.
இம் மரம்.
இம் மரம்.
இம் பம்பரம்.
இம் பம்பரம்.
இம் கரும்பு.
இம் கரும்பு. இம் மரம். இம் பம்பரம். இம் கரும்பு.
இ.
ஈ.
ஈ மாங்காய்.
ஈ மாங்காய்.
ஈ நாய்.
ஈ நாய்.
ஈ பாய்.
ஈ பாய். ஈ மாங்காய். ஈ நாய். ஈ பாய்.
இர்.
இர்.
இர் ஆசிரியர்.
இர் ஆசிரியர்.
இர் இளநீர்.
இர் இளநீர்.
இர் மருத்துவர்.
இர் மருத்துவர். இர் ஆசிரியர். இர் இளநீர். இர் மருத்துவர்.
இல்.
இல்.
இல் மயில்.
இல் மயில்.
இல் ரயில்.
இல் ரயில்.
இல் முயல்.
இல் முயல். இல் மயில். இல் ரயில். இல் முயல்.
இவ்.
யு.
இவ் செவ்வந்தி.
யு செவந்தி.
இவ் செவ்வானம்.
இவ் சவானம்.
இவ் செவ்வாழை.
இவ் சவாலை. இவ் செவந்தி. இவ் சவானம். இவ் செவ்வாழை.
இல்.
இல்.
இல் கேழ்வரகு.
இல் கேழ்வரகு.
இல் தாழ்பால்.
இல் தாப்பால்.
இல் நீர்வீழ்ச்சி.
இல் நீர்வீழ்ச்சி. இல் கேழ்வரகு. இல் தாப்பால். இல் நீர்வீழ்ச்சி.
இல்.
இல்.
இல் பள்ளி.
இல் பள்ளி.
இல் தேள்.
இல் தேள்.
இல் வாள்.
இல் வாள். இல் பள்ளி. இல் தேள். இல் வாள்.
இர்.
இர்.
இர் நாற்காலி.
இல் நாற்காலி.
இர் பாகற்காய்.
இர் பாவக்காய்.
இர் வெற்றிலை.
இல் வெற்றிலை. இல் நாற்காலி. இல் பாவக்காய். இல் வெற்றிலை.
இன்.
இன்.
இன் சூரியன்.
இன் சூரியன்.
இன் மீன்.
இன் மீன்.
இன் காளான்.
இன் காளான். இன் சூரியன். இன் மீன். இன் காளான். Thank you friends. இதே மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து படிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.